ஆட்சி முடிகிற காலத்துல மூணாயிரத்தை கொடுக்குறன்றதும் ஆயிரத்தை கொடுக்கணும், லேப்டாப் கொடுக்குறன்றதும் வேஷ்டி சட்டை கொடுக்குறன்றது இப்ப எங்கிறாங்க. நாலு வருஷமா எங்க போனாங்கன்னு தெரியல. இப்ப அஞ்சாவது வருஷத்துல ஆட்சி முடிய போகுது. மக்கள் எல்லாம் இன்னைக்கு வெறுத்து போய்க்கிறாங்க. இப்ப மூணாயிரத்தை கொடுக்குறேன்ற, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்க தலைவர் கொடுக்குற காலத்துல நீ அஞ்சாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னிய, அந்த அஞ்சாயிரத்தி அஞ்சு வருஷத்துல கொடுத்தியா?
திருப்பத்தூரில் எம் ஜி ஆர் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி பிரதான சாலையில் முன்னாள் முதல்வர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் அதிமுக நகர செயலாளர் டி டி குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளருமான கே சி வீரமணி கலந்து கொண்டு எம் ஜி ஆர் குறித்து சிறப்புரையாற்றினார்.
இன்னைக்கு மூணாயிரம் கொடுக்குறேன்ற எதுக்கோசம் கொடுக்குற? ஓட்டை வாங்கி ஏமாந்துருக்கிறாங்க இந்த மக்கள் நினைச்சுங்கிறியா? அதெல்லாம் விழிப்போடுக்கிறாங்க. எப்போ தேர்தல் வரும், எப்போ பேலன்ஸ் ஷீட் கொடுப்பாங்க, பொத்த தயாரா இருக்கிறாங்க. ஆட்சி இதுக்கு மேல பலிக்காது. ஆட்சிக்கு முடிவு வந்துருச்சு. குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. இப்படி இன்றைக்கு நம்முடைய ஆட்சியிலே கொடுக்கப்பட்ட வீடு கட்டி கொடுக்க திட்டத்தெல்லாம் நிறுத்தனீங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் சொல்லியிருக்கார், மீண்டும் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே போல நீ சொன்ன நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளா நாங்க உயர்த்தி தருவோம், கூலியை இருநூறு வந்து நானூறு ரூபாய் உயர்த்தி தருவோம் சொல்லி பொய்ய சொல்லி ஓட்டம் வாங்கி போன தாய்மார்கள் கிட்ட கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஏமாத்தாங்க. இன்னைக்கு வந்து நூறு நாள் வேலையை இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கூட கொடுக்க முடியல, அதையும் கூலி கொடுக்க முடியல. அந்த கூலியை என் தலைவன் நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் மத்திய அரசு கிட்டே வாதாடி வெற்றி பெற்று பெற்றுக் கொடுத்தார்கள். உனக்கு கையிலாகல. ஆனா இன்னைக்கு என் தலைவன் சொல்கிறார், நம்ம தலைவர் எடப்பாடியார் சொல்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாள் நாங்கள் உயர்த்தி தருவோம், கூலியை உயர்த்தி தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். கண்டிப்பா முடியும். ஏன்னா மத்திய அரசோடு நமக்கு இணக்கம் இருக்கின்றது. மத்திய அரசோடு இன்றைக்கு இவர்கள் அவர்கள் விரோதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எப்படி மத்திய அரசோடு இணக்கம் இல்லாமல் மாநில அரசுக்கு தேவையான திட்டங்கள் எப்படி கிடைக்கும்? யார் பாதிப்பு இதற்கு? பாதிப்புக்குள்ளாகக்கூடியது யார்? பொதுமக்கள் அல்லவா? ஒரு குடும்பத்தினுடைய சுயநலத்திற்காக, கௌரவத்திற்காக மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பகைத்துக் கொண்டிருப்பது பொதுமக்கள் பாதிப்பு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பாதிப்பு. ஒரே வருஷத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்று தந்தார் என்றால் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்த காரணத்தினால் பதினோரு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டுக்கு வந்தது. எவ்வளவு பெரிய சாதனைகள், பல்வேறு சாதனைகளை இன்றைக்கு உருவாக்கி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். அவர்கள் மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூத்தி ஐம்பது நாளாக இந்த நூறு நாள் வேலை உயர்த்தி தருவோம் என்று சொன்னார். அதே போல மானியம் ஸ்கூட்டர் பெண்கள் இன்னைக்கு சொன்னார் பேசும்போது, சம்பத் பேசும்போது சொன்னார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய குமரி வரலும் பெரிய கழுவை வரலும் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னார் அவர் பேசும்போது. நீ பாதுகாப்பற்ற அரசு, யார் மீதாவது நடவடிக்கை உண்டா? யாராவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இன்னைக்கு பள்ளிக்கூடத்து வாத்தியாருங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ கிட்டத்தட்ட இருநூறு இருநூத்தி ஐம்பது பேர் எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. காரணம் பாலியல் சீண்டல். இதெல்லாம் இன்னும் நடவடிக்கை உண்டா? இல்ல. பெண்கள் இன்னைக்கு சுதந்திரமா அவங்க பாட்டுக்கு போய் வர்றதுக்கு நம்ம அம்மாவுடைய திட்டத்துல தொடர்ந்து எடப்பாடியார் அவர்கள் மானிய விலையில ஸ்கூட்டர் கொடுத்தார். மானிய விலையில ஸ்கூட்டர் கொடுத்திருந்தார். அதை இவங்க வந்து வாயில போட்டுக்கினாங்க. ஏதோ அரசாங்கம் கொடுத்தாங்க, அம்மா அறிவிச்சாங்க, எடப்பாடியார் கொடுத்திருந்தார். அத்தை வந்து என்ன பண்ணாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? அந்த ஸ்கூட்டரையும் மகளிருக்கு வழங்குவோம் என்ற உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார். இப்போ எடப்பாடியார் சொன்ன உத்தரவாதம் எல்லாம் நடைமுறைக்கு வரும். ஏனென்றால் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியிலே வந்த எடப்பாடியார் சொன்னதை கண்டிப்பாக செய்து காட்ட முடியும். நானும் அமைச்சர்களே அமைச்சரவையிலே இடம்பெற்றவன். அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய அறிவிப்புகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அந்த இடத்திலே கண்டிப்பாக அவர் என்னெல்லாம் இன்றைக்கு அறிக்கையை விடுத்திருக்கின்றார்களோ, என்னெல்லாம் வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார்களோ அத்தனை வாக்குறுதியும் நிறைவேற்றக்கூடிய அந்த ஆண்மையும் அந்த ஆற்றலும் படைத்த ஒரே தலைவன் நம்முடைய எடப்பாடியார். ஆக எடப்பாடியாருடைய இந்த பல்வேறு இன்னும் திட்டங்கள் எல்லாம் வர இருக்கின்றது. அதையெல்லாம் இன்றைக்கு அவர் சாதிக்க இருக்கின்றார். மீண்டும் தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கொரோனா
இந்த பொதுக்கூட்டத்தின் போது வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர்கள் டாக்டர் திருப்பதி, சங்கர், செல்வம், ரமேஷ், மணிகண்டன், சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ், தமிழ்நாடு டுடே.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.